கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
வரிசையாக எவர் காத்திருந்தாலும் அமைச்சர் பெருமக்களே தேதி கேட்டாலும் அண்ணன் லியோனி அவர்கள் தேதி கொடுப்பது நம்முடைய வழக்கறிஞர் செல்லப்பாண்டியன் அவர்களுக்குத்தான் முதலிடம் கொடுப்பது. அதற்கு காரணம் நம்முடைய அன்பு சகோதரி அமுதா லியோனி அவர்கள் தான். செல்லப்பாண்டியன் தேதி கேட்டால் கொடுத்து விடுங்கள் என்று ஒரு எழுதப்படாத உத்தரவு அண்ணன் லியோனி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதை உணர்ந்து புரிந்துதான் அதற்கு நன்றி காணிக்கையாக இந்த மேடையிலே அவருக்கு வணக்கம் சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய மகத்தான வெற்றிக்கு அண்ணன் லியோனியுடைய பிரச்சாரம் தேவை என்று தலைவர் கலைஞரே விரும்பினார். ஒரு செல்ல பிள்ளையை போல அண்ணன் லியோனியை பாதுகாக்க வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் நாடு முழுக்க இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்களுக்கு அறிவுறுத்தினார். அது மட்டுமல்ல, 8 கோடி தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக விரும்பி கேட்கிற ஒரு மாபெரும் உரை வரலாறுக்கு சொந்தக்காரன கலைஞர் அவர்கள் அவரே விரும்பி ரசித்து கேட்பது அண்ணன் லியோனி அவருடைய பேச்சைத்தான்.
நம்ம கட்சியில எதுக்கு பெரியவர் சின்னவர்? நம்ம கட்சியில யாருமே சின்னவர் இல்லை, எல்லாருமே பெரியவர் தான். அனைவரும் சமத்துவமாக இருக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனாலதான் என் தம்பி இனிமேல் சின்னவர்னு யாரும் கூப்பிடாதீங்க, இளம் தலைவர் அல்லது இளைய தலைவர் என்று இனிமேல் கூப்பிடணும்னு சொல்லி அவர் வந்து அமைச்சரான காலத்திலிருந்தே நான் மேடையில சொல்லிட்டு இருக்கேன். ஒரு குரூப் இப்ப சரி ஆயிடுச்சு. சில பேர் இந்த பழைய பழக்கத்தை என்ன சின்னவர் சின்னவர்னு ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த கீரனூர்ல சொல்றேன், கீரனூரில் சொல்றது எப்பயுமே தமிழ்நாட்டுக்கே ஒரு விதியாக மாறும் அப்படின்னு சொல்றதுனாலதான் இனிமேல் என் தம்பி உதயநிதியை எல்லோரும் இளைய தலைவர் அல்லது இளம் தலைவர் என்று அழைக்கணும். எப்படிப்பட்ட ஒரு தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காரு. நமது தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணையாக ஒரு போர்ப்படை தளபதியா. காரணம் என்னன்னா, பெருமைக்கும் புகழுக்கும் யாரு விரும்பாம இருக்காங்களோ அவங்க தான் என் தலைமை பொறுப்புக்கு வரணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தனக்கு கிடைக்க வேண்டிய பெயரையும் புகழையும் அவர்கள் வந்து விட்டு கொடுத்து மக்களுக்கான பணிதான் உதயநிதி அவர்கள் சைதாப்பேட்டையில நடந்த நீட் தேர்வுக்கு எதிரான ஒரு போராட்டத்தில், உண்ணாவிரத போராட்டத்தில் பேசும்போது சொன்னார், எல்லா கட்சிக்காரங்களும் அதிமுகவுடைய இளைஞரணியும் பாஜகவுடைய இளைஞரணியும் பாமகவுடைய இளைஞரணி எல்லா இளைஞரணியும் சேர்ந்து வாங்க, நம்ம போராடி நீட் தேர்வை ஒழிப்போம், பேரை வேணா நீங்க எடுத்துக்கங்க, அதிமுக தான் போராடி இந்த நீட் தேர்வை ஒழித்ததுங்கிற பேரை நான் உங்களுக்கு எழுதி தர்றேன், எனக்கு நீட் தேர்வு ஒழிஞ்சா போதும், என்னுடைய பெயர் வெளியே வர வேண்டும் என்ற அவசியமில்லை என்று தந்தையை போலவே தனது பெயரை விட்டு கொடுத்து மக்களின் நலனுக்காக பேசிய ஒரு தலைவர் யார் என்றால் என் தம்பி இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின். அவருக்கு தான் இன்றைக்கு நம்ம பிறந்த நாள். பாரத பிரதமர், இன்றைய ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கேலோ இந்தியா என்ற விளையாட்டு போட்டிக்கு அழைப்பிதழ் கொடுக்க போயிருக்காரு. உடனே ஒரு குரூப் என்ன முடிவு பண்ணிட்டான், மோடியை உதயநிதி சந்தித்ததன் மர்மம் என்ன? என்ன மர்மம்? ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிக்கு அழைப்பிதழ் கொடுக்க போயிருக்காரு. ஒரு மர்மமும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் அந்த அழைப்பிதழ் கொடுத்து அந்த பத்திரிகையில போட்ட செய்தி, அவரும் வருவதாக உறுதியளித்த அந்த செய்தியையும் அவர் சொன்னார். இப்படி ஒரு அழைப்புதலை கொண்டு போய் பிரதமரை நேரடியாக பார்த்து சந்தித்து நமது நாட்டின் நலனுக்காக அழைக்க தைரியம் ஒரு இளம் தலைவருக்கு உண்டென்றால் அது என் தம்பி உதயநிதியை தவிர வேற யாருக்கு இருக்காது. இந்தியாவுடைய நம்பர் 1 நிறுவனமான டாடா நிறுவனம் இன்னைக்கு 50,000 கோடி முதலீட்டை நமது தமிழ்நாட்டிலே தொழில் நிறுவனம் தொடங்க போகுது. கோத்ரேஜ் என்று நம்ம சிந்தால் சோப்பு கேள்விப்பட்டிருக்கோம். என்ன கையில தழும்பா, சிந்தால் சோப்பு வாங்கி போடு அப்படின்னு சிவப்பு கலர் சிந்தால், மஞ்சள் கலர் சிந்தால்னு கோத்ரேஜ் கம்பெனி தயாரிக்கிற அந்த கோத்ரேஜ் கம்பெனி செங்கல்பட்டுல புதிதாக ஒரு சோப் கம்பெனியை உருவாக்கி அந்த சோப் கம்பெனியில கிட்டத்தட்ட 7,000 பெண்களுக்கு மட்டும் அதுல நாங்க வேலை வழங்க போகிறோம் சொல்லி கோத்ரேஜ் கம்பெனி. அதுல என்ன ஒரு சிறப்பு விஷயம் அப்படின்னு சொன்னா, அந்த 6,000 பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுல 5% பேர் மாற்றுத்திறனாளிகள், கண் தெரியாதவர்கள், உடல் ஊனமுற்றவர்களுக்கு அதிலே பணியில் நாங்கள் அமர்த்துவதற்கு ஒரு பிரைவேட் நிறுவனத்துல இடஒதுக்கீடை பெற்று தந்த ஒரு தலைவர் வேற யாரும் இல்ல, நம் தமிழக முதல்வர் தான். அரசாங்க பணியில வேணா இந்த இடஒதுக்கீடு இருக்கான், ஆனா கோத்ரேஜ் கம்பெனியில மாற்றுத்திறனாளிகளுக்கு 5% இடஒதுக்கீடை பெற்று அந்த ஆணையை வெளியிட்ட ஒரு தலைவர் யாருன்னா அவர்தான் நம்மளுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெற்றெடுத்த அருந்தவ புதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின். ஒரு மழை பெஞ்சுன்னா அதுக்கப்புறம் போன பிறகு வெறும் நாற்காலி தான் இருக்கான். ஆனா அதையும் மீறி திரும்ப வந்து இந்த குரூப் எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்களே, இதுதாயா நம்ம திமுக நமக்கு கத்துக் கொடுத்தது. ஓரத்துல எல்லாம் அப்படியே நின்று கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். காரணம், இந்த நாட்டிலே மாபெரும் மாற்றத்தை இன்னைக்கு கொடுத்து 27 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுனா சாதாரண விஷயமா? ஒரு கேப்டன் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்ட தேமுதிக கட்சியினுடைய தலைவர் அண்மையில இறந்து போனார். அவர் வந்து திமுகவுக்கும் நம்ம அந்த அவருடைய கட்சிக்கும் ஒரு நெருங்கிய உடன்பாடோ ஒரு மிகப்பெரிய ஒற்றுமையோ இது வரைக்கும் இல்லை. 2011 அவர் ஒரு தனி கூட்டணி வச்சு அவர் ஒரு தனியா நின்று அதிமுக கூட்டணியில நம்ம கட்சி தலைவர்களை எல்லாம் எதிர்த்து பேசினார். ஒரே ஒரு இடத்துல கடலூர் மாவட்டத்துல என்னுடைய அருமை நண்பர் இன்றைய வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்தை ஆதரிச்சு குள்ளஞ்சாவடிங்கிற ஊர்ல நான் பேசிட்டு இருக்கேன். 7ல இருந்து 7:20 வரைக்கும் எனக்கு டைம். ஒரு 5000 பேர் உட்கார்ந்து எனக்கு நின்று என் பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க. 7:20க்கு யாரு அங்க பேச வரணும்னா தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பேச வரணும், வந்துட்டார். 7:20க்கு நான் பேசிட்டு இருக்கேன். கூட்டம் அவ்வளவு ரசிச்சு கைதட்டி சிரிச்சிட்டு இருக்கு. அவர் பக்கத்துல வந்துட்டு ஒரு 15 தேமுதிக காரங்க இறங்கி ஒடியாந்தாங்க. அவ்வளவுதான், நம்மளை கலகம் பண்ணி நிப்பாட்டுறான்னு சொல்லி நம்மளை கத்த போறாங்கன்ட்டு நேரா இறங்கி சார் அப்படின்னா, அதுதான் முடிச்சிடுறையா? இல்ல சார், கேப்டன் என்ன சொன்னார்னா, நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, நீங்க பேசி முடிக்கிற வரைக்கும் அவர் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. மக்கள் உங்க பேச்ச ரசிச்சு கேட்கிறாங்க, அவரும் வேன்ல உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்காரு சார், நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்கன்னு சொன்ன உடனே நான் 7:20 இருந்து 7:50 வரைக்கும் நான் பேசிட்டு டாக்டர் கலைஞர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு அந்த பிரச்சாரத்தை முடிச்சுட்டு போறேன். அவர் அதே இடத்துக்கு பேச வரும்பொழுது ரெண்டு கையையும் தூக்கி, லியோனி வணக்கம், உங்க பிரச்சாரத்தை நான் ரசிச்சு கேட்டேன், வாழ்த்துக்கள், மதுரை தமிழ் கொஞ்சி விளையாடிதா ஆஹா அப்படின்ட்டு என்னை வாழ்த்தி பாராட்டிட்டு போன ஒரு தலைவர் தான் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை நிறுவிய அருமை சகோதரர் கேப்டன் விஜயகாந்த். 2016 மக்கள் நல கூட்டணின்னு திமுகவுக்கு எதிராக தான் செயல்பட்டார். ஆனால் அவர் இறந்தவுடன் அவர் வீட்டிற்கே சென்று முதன் முதலில் அஞ்சலி செலுத்திய ஒரு தலைவர் யார் என்றால் நம் தமிழக முதல்வர் திராவிட மாடல் நாயகன் தளபதி மு.க. ஸ்டாலின்.
வெறும் அஞ்சலி செலுத்தினது மட்டும் இல்ல, அதே தேமுதிகவுடைய தலைவருக்கு கோயம்பேடுக்கு நானும் அஞ்சலி செலுத்த போனேன். அவரை எதிர்த்து எவ்வளவு பேச்சு பேசியிருக்கேன் தெரியுமா? யூடியூப்ல எல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அவரை விமர்சனம் செய்து அவ்வளவு பேச்சு பேசியிருக்கேன். காரணம், நம்ம திமுகவுக்கு எதிராக இருந்தாரு, கொள்கை பரப்பு செயலாளர், கொள்கையில தான் எதிர்த்து பேசுவோம். தனிப்பட்ட முறையில் அவரை எதிர்த்து ஒரு வரி கூட நான் பேசினதில்லை. காரணம், நானும் அவருடைய படத்தின் நடிப்புக்கு நானும் ரசிகன். அதனால அவருடைய தனிப்பட்ட முறையில நான் அவரை பேசினதில்லை. எதிர்த்து நிறைய பேசியிருக்கேன். தேமுதிக தொண்டர்களுக்கும் தெரியும். ஆனா அவர் இறந்ததுக்கு நான் அஞ்சலி செலுத்த போனேன். யாராவது ஒரு தேமுதிக காரன் என்னை எதிர்த்து ஏதாவது ஒரு சண்டை போடுவாருன்னு பயந்துகிட்டே இறங்கினேன். ஆனா அந்த தேமுதிக தொண்டர்கள் எல்லாம், லியோனியனே கேப்டனை பார்க்க வந்திருக்கீங்களானே, வாங்கினே வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துங்கன்ட்டு என்னை பாதுகாப்பா கூட்டிட்டு போய் அவருக்கு அஞ்சலி செலுத்த வைத்து விட்டு அவங்க சகோதரி பிரேமலதாவுக்கு நான் அனுதாபம் தெரிவித்துட்டு வெளியில வந்தேன். என் தங்க தலைவர் வந்து அவருக்கு வீட்டுக்கு அஞ்சலி செலுத்தினது மட்டும் இல்ல, முழு அரசு மரியாதையுடன் அவருக்கு அடக்கம் செய்து அந்த இறுதி அஞ்சலி கூட்டத்துல போய் நின்னார் பாரியா. அவர் தாயா உண்மையிலே தமிழனை நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் என்பதை நம் திராவிட மாடல் முதல்வர் நிரூபிச்சு காட்டினார். பாரத பிரதமர், ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி விமான நிலையம் திறக்க வந்திருந்தார் பாத்தீங்களா? திருச்சி வந்து 2ஆம் தேதி அன்னைக்கு பேச்சு பார்க்கணுமே. அடே அப்பா, எங்க போனாலும் தமிழ் வரி ஒரு 10 வரியை ஹிந்தியில எழுதி கொடுத்துருவாங்க, அதை பேசுவார். விவசாயிகள்லாம் இருந்தா என்ன சொல்லுவாரு? புழுதுண்டு பால்பார் பால்பார் மற்ற பார் பழுதண்ட பன்சல் பார். எனக்கு இது திருக்குறள் தானா வேற எதுவும் சொல்றாரா? ஹிந்தியில எழுதி வாசிப்பார். இன்னொரு இடத்துல போய் அகர் முதுல்ல அழுத்தல்லம் ஆதி பகவான் முத்துற்றே உழுகு அப்படின்னாரு. திருவள்ளுவர் கண்ணீர் விட்டு அழுகுறார். இவரை யார் யார் திருக்குறள்லாம் சொல்ல சொன்னார்? எதுக்கு நம்ம திருக்குறள்லாம் வந்து இங்க சொல்றாரு? இன்னொரு இடத்துல போய் பாரதியார் பாட்டு சொல்றாரு. ஆகிதாம் சாபாம் காகேதாம் சாபாம் உண்மைகள் சொல்பாம் வன்மைகள் சொல்பாம் பாட்டாங்கள் அல்பதாம் சட்டங்கள் சேபதாம் பரனால் பெண்கள் நடத்த வந்தான். பாரதியார் ஏற்கனவே 28 வயசுல இறந்து போனார். அவரு என் பாட்டை நீங்க எதுக்குங்க இவ்வளவு சிரமப்பட்டு சொல்றீங்க?
கோயம்புத்தூர்ல போய் பேச கூப்பிட்டா அங்க வந்து மருதமலா முருகனுக்கு அரகரா அப்படின்றாரு. எங்க முருகனுக்கு நாங்க போட்டுக்கிறோம் அரகரா, நீங்க எதுக்கு அங்கிருந்து வந்து இங்க அரகரா போடுறீங்க? இங்க வந்து தமிழ்ல பேசுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தமிழ் மொழியை நேசிக்கிறது இல்ல. இந்த கோழி பிடிக்க போறவன் கோழி சிக்கலைன்னா இந்த கோழியோட மொழியில பேசியே பின்னாடி போவான் பார்த்தீங்களா? ஈர துணி எடுத்துக்கிட்டு buck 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 buck. கோழி என்ன நினைக்கும், நம்ம கோழி தான் பின்னாடி வருதாக்குன்னு இப்படி திரும்பி பார்க்க கப்பு நம்பிக்கிறேன். கோழியோட மொழியிலேயே பேசி எப்படி கோழி பிடிக்கிறாரோ ஒருத்தர், அதே மாதிரி எங்க தமிழ் பாட்டை பேசி எங்கள் தமிழ் மக்களை ஏமாற்றி விடலாம் என்று ஒன்றிய பிரதமர் கனவு கண்டால் அது இந்த தந்தை பெரியாருடைய தமிழ் மண்ணில அந்த கனவு நனவாகவே ஆகாது. 10 வருஷம் இதுவரைக்கும் எவ்வளவு புயல்ல கஷ்டப்பட்டான். கஜா புயல், வரதா புயல், ஆகாகா ஓகாகா எவ்வளவு கஷ்டப்பட்டான். இந்த 4 நாள் 8 மாவட்டத்துல மழையில எவ்வளவு வேதனைப்பட்டான். ஒரு பிரதமர் வந்து அந்த மழையை பத்தி ஒரு வார்த்தையாவது சொல்லி உங்களுக்கு உதவி செய்ய ஒன்றிய பிரதமர் நான் இருக்கிறேன் கவலைப்படாதீங்கன்னு ஒரு வார்த்தை அறிக்கை விட்டிருந்தா கூட நீங்க சொன்ன வார்த்தையை தமிழ் குடும்ப சொந்தங்களை அப்படின்றத ஒத்துக்கிறான். இது எப்படி இருக்குன்னு, அரசியல் வாழ்க்கை தொடங்கிய காலத்திலிருந்தே ஒரு வார்த்தையை சொல்லி தமிழ் மக்களினுடைய நெஞ்சங்களிலே என்றும் குடிகொண்டிருப்பவர் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளின் என் தலைவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை உண்மையான அன்பாலும் பாசத்தாலும் உடன்பிறப்புகளின் மீது வைத்துள்ள பற்றாலும் சொன்ன வார்த்தை. இன்னைக்கு நம்ம தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் என்று என்ன சொல்றார்? கலைஞரின் என் உயிரினும் மேலான கலைஞரின் என் அன்பு உடன்பிறப்புகள் என்று இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தையை மாற்றாமல் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய உண்மையான அன்பு பாசத்தோடு வாழ்கின்ற இயக்கம் இந்த திமுக. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி ஏன் வந்துச்சு, ஏன் முறிஞ்சிச்சு, அதிமுக காரங்களுக்கு ஒண்ணுமே புரியும். ஏன்டா ஏன்டா வேணான்னாரு தெரியலடா, திரும்ப சேர்ந்துருவாங்களா சொல்ல முடியாதா, சேர்ந்தாலும் சேர்ந்துருவாங்க. ஏன்னா இதுவரைக்கும் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பாஜகவை பத்தி பேசலையடா எடப்பாடியார்னு. ஏன் பிரிஞ்சாங்க ஏன் சேர்ந்தாங்கன்னு கூட தெரியாம ஒரு கூட்டணி இன்னைக்கு. அதுக்கு தான் ஒருத்தன் ஒரு புது கவிதை எழுதுனான். கவிஞரை வச்சுக்கிட்டு நான் கவிதை சொல்லக்கூடாது. ஒரு பத்திரிகையில் எழுதியிருந்தான் ஒரு கவிதை. 2 முட்டைகளை சேர்த்து ஆம்லேட் போடலாம், 3 முட்டைகளை சேர்த்து கூட ஆம்லேட் போடலாம், ஆனால் ஆப்பாயில் போட வேண்டும் என்றால் முட்டையை தனித்தனியாகத்தான் போட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒன்று எழுதியிருந்தான். அரை வேக்காடுகள் எப்போதும் ஒன்றோடு ஒன்று சேரவே சேராதுன்னு.
பாஜகங்கிற அரைவேக்காடும் அதிமுகங்கிற அரைவேக்காடும் ஒன்றுக்கொன்று கூட்டணி வைக்காமல் இருப்பதற்கும் வைத்திருந்ததற்கு எந்த காரணமும் கிடையாது. ஆனால் கூட்டணி கட்சி தலைவர்களை இன்று வரை மரியாதையோடு நடத்தி அந்த கூட்டணியை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இந்தியா கூட்டணி என்ற கூட்டணியை உருவாக்கிய ஆணிவேர் யார் என்று சொன்னால் நம் தமிழக முதல்வர், இந்தியாவே பாராட்டுகின்ற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் முதல்வர் தளபதி ஸ்டாலின். அந்த இந்தியா கூட்டணி தான் வருகின்ற 2024 ஆட்சி அமைக்க போகின்ற கூட்டணி இந்தியா என்ற அந்த கூட்டணி, மதச்சார்பற்ற கூட்டணி. இங்கே கீரனூர்ல மட்டும் இல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்திலே மத ஒற்றுமைக்கு பெயர் போன ஒரு மாவட்டம் இந்த புதுக்கோட்டை மாவட்டம். காரணம் என்ன தெரியுமா? இந்த நம்ம திருவப்பூர் மாரியம்மன் பூச்சொரிதல் விழா நடக்கும். அந்த பூச்சொரிதல் விழாவுக்கு மண்டகப்படி வச்சு 15 வருஷம் என்னுடைய பட்டிமன்றத்தை நடத்தினது யாருன்னா நிஜாம் பார்க் உரிமையாளர் சஃபியுல்லா என்ற ஒரு இஸ்லாமியர். திருவப்பூர் மாரியம்மன் கோயிலுக்கு அவர் மண்டகப்படி நடத்துவாரியா? இந்த மத ஒற்றுமையை வேற எந்த ஊர்லயாவது நீங்க பார்க்க முடியுமா? அதே மாதிரி ஒரு காளியம்மன் கோயில் திருவிழாவுக்கு இன்னைக்கு அறங்காவலர் குழு தலைவரா ஒரு இஸ்லாமியர் இருக்காரு புதுக்கோட்டையில. அந்த விழாவுக்கு நான் வந்து கலந்திருக்கேன். மத ஒற்றுமைக்கு பெயர் போன ஒரு ஊர் இந்த புதுக்கோட்டை மட்டும் இல்ல, தமிழகமே மத ஒற்றுமைக்கு பெயர் போன ஒரு மாநிலம். எந்த மதத்தையும் இன்னொரு மதம் வந்து எதிர்த்து பேசியதாக வரலாறு இல்லை. ஆனால் மதத்தால் பிரிப்பதற்கு நமக்கு சூழ்ச்சியை வகுத்து கொடுத்து கொண்டிருப்பது பாஜக. எந்த ஊர்ல ஒற்றுமையாக இருக்கிறதோ அந்த ஊர்ல தான் சாமியே நிம்மதியா திருவிழாவில் இருக்கும். மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி இந்த மதம் தான் உயர்ந்தது, அந்த மதம் தாழ்ந்தது என்று மதத்தால் பிளவுபடுத்துகின்ற பாஜகவின் சூழ்ச்சியை முறியடிக்க போகின்ற தேர்தல் தான் 2024 தேர்தல். இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய தமிழ் மாநிலம். அதே மாதிரி விட்டு ஹிந்தியை திணிப்பதைத்தான் திமுக காரன் அதை எதிர்க்கிறானே ஒழிய ஹிந்தி மொழியை நாங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை யாரும் படிக்க வேணாம்னு சொல்ல மாட்டோம். காரணம் என்னன்னா, நானே பாடநூல் கழக தலைவர். இங்க படிச்சுக்கிட்டு இருக்கிற ஹிந்தி மாணவர்களுக்கு ஹிந்தி பாடநூலை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படின்னா நாங்க வந்து ஹிந்தி மொழினா ஹிந்தியை பிரிண்ட் பண்ண கூடாது இல்லையா சட்டம் போட்டிருக்கோம். இங்க படிச்சுக்கிட்டு இருக்க ஹிந்தி மாணவர்களுக்கு ஹிந்தி பாடநூலை அடிச்சு கொடுக்குறோம். ஹிந்தி மொழியை படிக்க வேணாம்னு நம்ம சொல்லல, தேவைன்னா படிச்சுக்க, தேவைன்னா படிச்சுக்க. பாம்பேல போய் நம்ம இருக்கணும்னா ஹிந்தி தெரிஞ்சுதான் ஆகணும். அங்க போய் நம்ம தமிழ்ல மட்டும் பேசி பொழைக்க முடியுமா?
பாம்பேல போய் பொழைக்கணும்னா ஹிந்தி தெரிஞ்சுதான் ஆகணும். படிக்க வேணாம்னு யாராவது சொல்றோமா? இல்ல. ஹிந்தியை கட்டாயம் படிக்க வேண்டும், தமிழை நீக்கி நீங்கள் ஹிந்தியை படிக்க வேண்டும் என்ற கருத்தை தான் அண்ணா காலத்திலிருந்து இன்று வரை திமுக காரன் ஹிந்தி திணிப்பை என்னாலும் எதிர்ப்போம்னு கலைஞர் அவர்களுடைய அறைகூவல்ல சொன்ன வார்த்தை, ஹிந்தி திணிப்பை தான் எதிர்ப்போம் அப்படின்னு சொன்னார். எல்லோரையும் வாழ வைக்கக்கூடிய ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. எதையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி அல்ல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்தபின் யாதும் ஊரே யாவரும் கேளீர், உண்பது நாழி உடுப்பது இரண்டு, உறைவிடம் என்பது ஒன்றேன்னு தமிழன் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு ஒரே இடத்தில் வாழ்ந்து உலகத்தில் நாகரிகத்தை நிலைநாட்டிய இனம் நமது தமிழினம். அந்த ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட சமத்துவபுரத்தை உருவாக்கி எல்லோரையும் ஓரிடத்திலே வாழ வைத்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஒரு பெண்ணால் தொழிலை துவங்கி நடத்த முடியும் என்று மகளிர் சுய உதவி குழுக்களை துவங்கிய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஒரு பெண் வெறும் பள்ளி படிப்பு மட்டும் படித்தால் பத்தாது, அவள் கல்லூரியிலும் படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் என்ற திட்டத்தை உருவாக்கி மாதம் 1000 ரூபாய் கல்லூரி பெண்களுக்கு உதவித்தொகை வழங்கி பெண்களை கல்லூரியில் படிக்க வைத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு தமிழக முதல்வர் உருவாக்கிய அந்த இந்தியா என்ற கூட்டணி தான் வருகின்ற 2024 இந்தியாவில் ஆட்சி அமைக்க போகிறது. அதிலே என் தலைவர் யாரை காட்டுகிறாரோ அவர்தான் இந்தியாவின் பிரதமர் ஆவார். காரணம், 40க்கு 40 தொகுதியிலையும் வெற்றி பெறப்போவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி. அதுவரை நாங்களும் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போர்ப்படையும் ஓய மாட்டோம். 40க்கு 40 வெற்றி பெறுவோம். இந்தியாவில் மதச்சார்பற்ற சக்திகளை ஆள்வதற்கு நாம் உறுதுணை செய்வோம் என்று சொல்லி வியக்க வைத்த எங்கள் உயிரினும் மேலான கீரனூர் ரசிக பெருமக்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.